நவதானியத்தை ஒரு கை எடுத்துக்கிட்டு இந்த பதிவை பாருங்க. நாளை அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி வளர்பிறை சதுர்த்தி சனிக்கிழமை வருது. நவகிரக தோஷங்கள் சரியாக நவதானியத்தை கையில் வச்சு ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம, ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக நவதானியத்தை சுற்றி உங்கள் வீட்டை சுற்றியும் போடுங்க, அல்லது மொட்டை மாடியில் தூவி விடுங்க. இதன் மூலமாக நவ கிரகங்களால் ஆகக்கூடிய தோஷங்கள் சரியாகும். விநாயகரை வழிபட்டாலே வினைகள் போகும், அது வேரோடு போகும். சனிக்கிழமையுடன் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி என்று இந்த நவகிரக தோஷ பரிகார வழிபாட்டை செஞ்சுட்டு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு கட்டவரில் உள்ளே வச்சு கையை இப்படி க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு கொட்டு மூணு தோப்புக்காரம் போட்டுட்டு சாஸ்தாங்கமாக அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்டுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாரை கரைச்சி உங்கள் நெற்றியில், கல்லாப்பெட்டியில், பூஜை அறையோட என்ட்ரன்ஸில், அதற்கப்புறம் உங்களோட நிலவில் ப வையுங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய மஞ்சளை துளசி செடிக்கு ஊற்றி விடுங்கள். இதையை யார் ஒருவர் வளர்பிறை சதுர்த்தி என்று செய்கிறார்களோ அவர்களுக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கிரக தோஷ தடைகள் சரியாகும். நிறைய பேர்த்துக்கு இந்த பரிகாரம் ரிசல்ட் கொடுத்துருக்குது. உங்களுக்காக பதிவு செய்கிறேன். தவறாமல் இதை கடைபிடித்து வளம் பெறுங்கள். வாழ்க. யார் இதை செய்ய போகிறீங்க? கணபதியின் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதீங்க. பர்சனல் கன்சல்டிங் மூலமாக நான் தீர்வுகளை தரேன். என்ன ஆன்லைன் கன்சல்டிங்கில் பெற்றுக்கொள்ள தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.